قال الله تعالى في القرآن العظيم: قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا الذي له ملك السماوات والأرض لا إله إلا هو يحيي ويميت فآمنوا بالله ورسوله النبي الأمي الذي يؤمن بالله وكلماته واتبعوه لعلكم تهتدون. صدق الله العلي العظيم. அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, சிறார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் அன்பும் அருளும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தும் என்றென்றும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே துஆ செய்தவனாக எனது உரையை துவங்குகின்றேன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனிடத்திலே எல்லா விதமான நன்மைகளையும் நாம் கேட்க வேண்டும், எல்லா விதமான தீமைகளை விட்டும் நாம் பாதுகாவல் தேட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் நமக்கு கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மினல் கைரி குல்லிஹ் ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்னா மின்ஹு வ மா லம் நஅலம் வ நஊது பிக மினஷ் ஷர்ரி குல்லிஹி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி மா அலிம்னா மின்ஹு வ மா லம் நஅலம். அல்லாஹுவே, உன்னிடத்திலே நாங்கள் கேட்கின்றோம், எல்லா விதமான நன்மைகளையும் நாம் உன்னிடத்திலே கேட்கின்றோம். இப்போது கிடைக்கின்ற நன்மை, இனிமேல் கிடைக்கப் போகின்ற நன்மை, எங்களுக்கு தெரிந்த நன்மை, எங்களுக்கு தெரியாத நன்மை, அத்துணை நன்மைகளையும் நாம் உம்மிடத்திலே கேட்கின்றோம். அதே போன்று அல்லாஹுவே, உன்னிடத்திலே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம், எல்லா விதமான தீமைகளை விட்டும் பாதுகாவல் தேடுகின்றோம். இப்போது அருகிலே இருக்கின்ற தீமை, இனிமேல் நம்மை அணுகக்கூடிய தீமை, எங்களுக்கு தெரியாத தீமைகள், எங்களுக்கு தெரிந்த தீமைகள் அனைத்தையும் விட்டு உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றோம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் இந்த பிரார்த்தனையை மேற்கொள்வார்கள்.
அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நம்முடைய சமுதாயத்திற்கு மட்டும் தூதராக அனுப்பவில்லை. அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லும் பொழுது, குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, நான் உங்கள் அனைவருக்குமான தூதர் என்று பெருமானார் சொல்லுகின்றார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லதி லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த், யாருக்கு வானம் பூமி சொந்தமோ அந்த அல்லாஹ்வுடைய தூதர். லா இலாஹ இல்லாஹு வ யுஹ்யி வ யுமீத், அவனை தவிர வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் யாருமே இல்லை. அவன் உயிர்ப்பிக்கின்றான், மரணிக்கச் செய்கின்றான். ஃபஆமினு பில்லாஹி வ ரசூலிஹின் நபியில் உம்மியில் லதீ யுமினு பில்லாஹி வ கலிமாத்திஹி. எனவே நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய தூதரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். அவர் எப்படிப்பட்ட தூதர் தெரியுமா? அந்நபியில் உம்மியில் லதீ, எழுத படிக்காத ஒரு நபி, யுமினு பில்லாஹி, அல்லாஹ்வையும் ஏற்றுக்கொண்டவர், வ கலிமாத்திஹி, அல்லாஹ்வுடைய வார்த்தைகளையும் ஏற்றுக்கொண்டவர். வத்தபிஊஹு, அந்த தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள், லஅல்லக்கும் தஹ்தது, நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள். இதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி வர்ணனை செய்யும் பொழுது, அவர்களை பற்றி விவரிக்கும் பொழுது, இந்த நபி முஸ்லீம் உம்மத்திற்கு மட்டுமுள்ள நபி அல்ல, உலகத்திலே உள்ள அத்துணை மனிதர்களுக்கும் உள்ள நபி. எனவே அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹன்னாஸ், ஓ மக்களே, இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, உங்கள் அனைவருக்கும் நான் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்பானவர்களே, அருமையான இந்த ஊர் எப்பொழுது பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய வசனங்களையும் தூதருடைய வார்த்தைகளையும் செவிமடுக்கக்கூடிய ஊர், பரக்கத்து பொருந்திய மதரசா நடக்கின்ற இந்த ஊர். இந்த 12 நாட்களும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரை பற்றியும் நிறைய விஷயங்களை நாம் காதால் கேட்டோம். நிறைய விஷயங்கள் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி இந்த ஊரிலே 15 ஆண்டுகளாக ஒவ்வொரு ஆண்டும் 12 நாட்கள் சொல்லப்பட்டது. மொத்தம் 180 நாட்கள் அவர்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. இன்னும் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். ஏனென்றால் அவர்களை பற்றி சொல்லி முடிக்க முடியாது. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அணுகுமுறை, அவர்கள் மக்களிடத்திலே, அவர்களுடைய தூதர் சஹாபாக்களிடத்திலே அவர்கள் நடந்து கொண்ட விதத்தை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த நன்மையாக இருந்தாலும் மாமின் ஹைரின் இல்லா தல்லல் உம்மத அலை, எந்த நன்மையாக இருந்தாலும் சமுதாயத்திற்கு அதை அறிவித்து விடுவார்கள். வமாமின் ஷர்ரின், எந்த தீமையாக இருந்தாலும் இல்லா ஹஸ்ஸரஹா அன்ஹு, அந்த தீமையை விட்டும் அவர்கள் அதை தடை செய்து விடுவார்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், ஒமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுது ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. உங்களுடைய தூதர் எதை கொண்டு வந்தாரோ அதை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள், பிடித்துக் கொள்ளுங்கள். ஒமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு, எதை அவர்கள் தடுத்தார்களோ அதை நீங்கள் தவிர்ந்து விடுங்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லுகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், மா யகுன் இன்தி மின் கைரின் ஃபலன் அத்தஹிரஹு அன்கும். என்னிடத்திலே ஏதாவது ஒரு நன்மை இருந்தால், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை நான் மட்டும் வைத்திருக்க மாட்டேன். உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், நிறைய திறமையானவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய திறமை அவர்கள் உலகத்திலே வாழும் காலம் வரை இருக்கும். அவர்கள் மரணித்ததற்கு பின்னால் அந்த திறமை அவர்களோடு மண்ணுக்கு சென்றுவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், என்னிடத்திலே எந்த நன்மை இருந்தாலும் அந்த நன்மையை நான் சேர்த்து வைக்க மாட்டேன், உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு அதை தெரிவித்து விடுவேன் என்று பெருமானார் சொல்லுகின்றார்கள். அதனால் தான் அவர்கள் சொன்னார்கள், இன்னமா புஇஸ்து முஅல்லிமா, நான் ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கின்றேன். உலகத்திலே மக்களுக்கு நல்லதை சொல்லிக் கொடுப்பதற்கு ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கின்றேன். அதனால் தான் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு ஹுத்பாவிலும் சொல்லுவார்கள், ஃபஇன்ன கைரல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டுதல் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். ஒவ்வொரு குத்துபாவுக்கும் நாள் சொல்லுவார்கள் சிறந்த வழிகாட்டல், அஹ்சனல் ஹதி என்று ஒரு ரிவாயத்திலே சொல்லுகின்றார்கள், அழகான வழிகாட்டுதல். அதைத்தான் ஒவ்வொரு பேச்சாளர்களும் சொல்லும் பொழுது இந்த வசனத்தை சொல்லாமல் அவர்கள் செல்ல மாட்டார்கள். லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, அல்லாஹ்வுடைய தூதரிலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்படி என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய அணுகுமுறை என்பது மிக சிறப்பான அணுகுமுறை. ஆரம்ப காலத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கக்கூடிய அந்த நாட்களிலே 10 வருடங்களிலே அவர்கள் வெறும் அல்லாஹ்வின் பக்கம் மட்டும்தான் அழைத்தார்கள். கூலு லா இலாஹ இல்லல்லாஹ் துஃப்லிஹூ, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற இந்த வார்த்தையை சொல்லுங்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். 10 வருஷம் இதைத்தான் சொன்னாங்க. மக்காவில் இருக்கும் காலமெல்லாம் இதைத்தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சொல்லுகின்றார்கள், லா யஸ்மஉ பி அஹதும் மின் ஹாதிஹில் உம்மா யஹூதியுன் வலா நஸரானியுன் சும்ம யமூது வலம் யுமின் பில்லதி உர்சில்து பிஹி இல்லா கான மின் அஸ்ஹாபின் நார். இந்த சமுதாயத்திலே என்னை பற்றி கேள்விப்பட்டு அவன் யூதனாக இருந்தாலும் சரி, அவன் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, நான் சொன்னதை அவன் கேட்டு அதை ஈமான் கொள்ளாமல் அவன் மரணித்து விட்டால், எனக்கு அனுப்பப்பட்ட அந்த தூதுத்துவத்தை அவன் நம்பாமல் அவன் மரணித்து விட்டால் அவன் நரகத்திலே தள்ளப்படுவான் என பெருமானார் சொல்கின்றார்கள். எனக்கு வழங்கப்பட்ட அந்த தூதுத்துவம் இருக்கின்றது, இது ஒட்டுமொத்த உலக சமுதாயத்திற்கு வழங்கப்பட்டது. எனக்கு முன்னால் உள்ள அந்த சமுதாயமும் என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் இங்கே சிந்தித்து பார்க்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய அந்த சமுதாயத்திற்காக, அவர்கள் மிகவும் கவலைப்பட்டவர்களாக, சமுதாயத்தை பற்றியே சிந்தனை செய்தவர்களாக இருந்தார்கள். சொல்லுகின்றார்களிடத்திலே, ஒவ்வொரு நபிமார்களுக்கும் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பிரார்த்தனை இருந்தது. எல்லா நபிமார்களும் அவசரப்பட்டு விட்டார்கள். எல்லா நபிமார்களும் அவசரப்பட்டு விட்டார்கள் அவர்களுடைய அந்த பிரார்த்தனையிலே. என்னுடைய அந்த பிரார்த்தனையை நான் மறுமை நாளையிலே என்னுடைய சமுதாயத்திற்காக நான் அதை பத்திரப்படுத்தி வைத்திருக்கின்றேன். நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால், மம்மாத மின் உம்மதி லா யுஷ்ரிக் பில்லாஹி ஷைஆ, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காத மனிதர்கள் என்னுடைய சமுதாயத்திலே இறந்தவர்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அந்த பிரார்த்தனை, என்னுடைய அந்த ஷஃபாத் கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். அன்பிற்கினிய பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றவர்களை கண்ணியப்படுத்துவார்கள். குறிப்பாக நபிமார்களை கண்ணியப்படுத்துவார்கள். தனக்கு முன்னால் உள்ள நபிமார்களை ரொம்ப கண்ணியமாக வைத்திருப்பார்கள். உலகத்திலே நாம் பார்க்கின்றோம், பல தலைவர்கள் உலகத்திலே இருப்பார்கள். அவர்களுடைய அந்த பதவி காலங்களிலே, இந்த பதவி முடிந்ததற்கு பின்னால் வரக்கூடிய தலைவர்கள் முன்னால் உள்ள தலைவர்களை குறை சொல்லிக் கொண்டு, ஏளனம் செய்து கொண்டு, எள்ளி நகையாடி கொண்டு இருப்பார்கள். ஆனால் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹாத்தமுன் நபியீன், நபிமார்களுக்கெல்லாம் இறுதியாக வந்தவர்கள். அவர்களுக்கு முன்னால் உள்ள அத்துணை நபிமார்களை அவர்கள் கண்ணியப்படுத்தினார்கள். ஒரு மனிதர் வருகின்றார், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார், யா ஹைரல் பரியா, என்ன சொல்லுகின்றார்? மனிதர்களில் சிறந்தவரே என்று சொல்லி பெருமானாரை கூப்பிடும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஃபகால் ذاக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மனிதர்களிலே சிறந்தவர் இப்ராஹிம் நபி என்று சொல்லுகின்றார்கள். பெருமானாரை பார்த்து ஒரு மனிதர் சொல்லுகின்றார் ஹைரல் பரியா என்று சொல்லும் பொழுது, இதோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் ஹைரல் பரியா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் இங்கே செவிமடுக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், என்னை நீங்கள் அளவுக்கு அதிகமாக உயர்ந்த இடத்திலே கொண்டு சென்று விடாதீர்கள். எப்படி உதாரணத்தை காட்டுகின்றார்கள்? எப்படி கிறிஸ்தவர்கள் ஈசா இப்னு மரியமை உயர்ந்த இடத்திற்கு கொண்டு சென்றார்களோ அதுபோன்று என்னை கொண்டு சென்று விடாதீர்கள். ஃபஇன்னமா அன அப்துன் ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு. எவ்வளவு எளிமை, எவ்வளவு பணிவு, எவ்வளவு அவர்களுடைய வார்த்தையிலே நளினம். சொல்லுகின்றார்கள், ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய அடிமை, அல்லாஹ்வுடைய தூதர் என்று மட்டும் சொல்லுகின்றார்கள். அவர்கள் பெருமை கொள்ள மாட்டார்கள். ஒரு மனிதர் வருகின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிம்பரிலே குத்பா செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதர் வருகின்றார். அந்த மனிதர் யார் என்றால் இதற்கு முன்னால் யாருக்கும் அறிமுகம் இல்லாத ஒரு மனிதர். நம்ம உலகத்தில் பார்க்கிறோம்ல, ஒரு கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும், முன்பின் அறிமுகம் இல்லாத ஒருவர் அங்கே வந்தார் என்றால் இந்த கூட்டம் நடைபெறும் பொழுது நாம் அவரை கவனிக்க மாட்டோம். யாரா அந்த மனுஷன், வெளியூர்காரரா இருக்கிறாரு, ஏன் இந்த கூட்டம் நடக்கும் பொழுது இங்கே வருகின்றார் என்று கூட்டம் நடக்கின்றது, பிறகு வாருங்கள் என்று விரட்டி விடுவோம். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுத்பா செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதர் வருகின்றார். ஃபகால் சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ் ரஜுலுன் கரீபுன். கரீபுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அறிமுகம் இல்லாத ஒரு மனிதர், யாருக்குமே தெரியாத ஒரு மனிதர். ஜா வந்திருக்கான்னு சொன்னோன்னே யஸ்அலு அன் தீனிஹி லா யத்ரி மா தீனுஹு. அவருடைய கேள்வி என்னன்னா மார்க்கத்தை பற்றி கேட்பதற்காக வந்திருக்கிறார். அவர் மார்க்கத்தை பற்றி தெரியாது, ஒண்ணுமே தெரியாது. அப்பதான் புதுசா இஸ்லாத்துக்கு வந்திருக்கலாம். கரீப் என்றால் இன்னொரு அர்த்தம் சொல்லலாம், புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர் சொல்லலாம், அல்லது அறிமுகம் இல்லாத நபரும் சொல்லலாம். இப்ப தீனை பற்றி கேட்பதற்காக வந்திருக்கின்றார். கால அந்த மனிதர் சொல்லுகின்றார், அந்த வந்த நபர் சொல்லுகின்றார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குத்பா மெம்பர்ல குத்பா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த தோழர்கள் சொல்லுகின்றார்கள், ஏதோ ஒரு மனிதர் தீனை பத்தி கேட்கறதுக்காக வந்திருக்கிறாரு என்று சொல்லும் பொழுது அந்த மனிதர் வர்ணிக்கின்றார் பாருங்க. ஃபஅக்பல அலைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நோக்கி வந்தார்கள். வதரக்க குத்பத்தஹு, அவர்களுடைய அந்த பிரசங்கத்தை நிறுத்திவிட்டார்கள். ஹத்தா இன்தஹா இலைய, என் பக்கம் வரை அவர்கள் நடந்து வந்தார்கள். ஃபஉதிய பி குர்சியின், ஒரு நாற்காலி கொண்டு வரப்பட்டது. அப்படியே அவர் வர்ணிக்கிறார் பாருங்க. அந்த நாற்காலியினுடைய அந்த கால்கள் இரும்பினால் செய்யப்பட்டது. ஹசிப்து கவாயிமுஹு ஹதீதா, அந்த நாற்காலியினுடைய அந்த கால்கள் இரும்பினால் உள்ளதாக இருந்தது என்று நான் எண்ணுகின்றேன். கால் அந்த மனிதர் தொடர்கின்றார். ஃபகஅத அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த நாற்காலியின் மீது ரசூலுல்லாஹ் உட்கார்றாங்க. வஜஅல யுஅல்லிமுனி மிம்மா அல்லமஹுல்லாஹ், எனக்கு அவர்கள் அல்லாஹ் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த அந்த இல்மை எனக்கு அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். கற்றுக் கொடுத்து முடித்ததற்கு பின்னால் சும்மா தா ஹுத்பதஹு, பின்பு அவர்கள் ஹுத்பா பிரசங்கத்திற்கு வந்தார்கள். ஃபஅத்தம்ம ஆஹிரஹா, அந்த ஹுத்பாவுடைய நிறைவு பகுதியை முழுமைப்படுத்தினார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய அணுகுமுறை பாருங்க எப்படி இருக்கு. ஒரு ஹுத்பா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஒரு பெரிய கூட்டம் இருக்கின்றது, சஹாபிகள் எல்லாம் சுற்றி உட்கார்ந்திருக்கின்றார்கள். ஏதோ ஒரு மனிதர் எங்கிருந்தோ வருகின்றார், அவர் தீனை பற்றி கேட்பதற்காக வந்திருக்கின்றார். வந்தவரிடத்திலே எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து சென்று அவருக்கு அருகிலே சென்று உட்கார்ந்து தீனை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை விட அணுகுமுறையில் சிறந்தவர் உலகத்திலே இருக்க முடியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களிடத்திலே ரொம்ப மிருதுவா இருப்பாங்க. இன்னைக்கெல்லாம் நம்ம வாலிபர்களை பார்த்தாவே சேட்டை பண்ணாவே திட்ட ஆரம்பிச்சிருவோம். வாலிபர்களை பள்ளிவாசலுக்கு வந்து சிறுவர்கள், இளம் சிறுவர்கள் வந்தாலே சேட்டை பண்ணாவே நம்ம விரட்டி விடுவோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்கள் சிறுவர்கள் இவர்களிடத்திலெல்லாம் ரொம்ப மிருதுவாக இருப்பார்கள். அதனால தான் அல்லாஹ் சொல்றான், அந்த சஹாபிகளை பற்றி, அந்த மனிதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்றான்ல, ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய பேரருளின் காரணத்தினால் நீங்கள் அவர்களிடத்திலே மிருதுவாக இருந்தீர்கள். வலவ் குன்த ஃபத்தன் கலீதல் கல்பி லன்ஃபத்து மின் ஹவுலிக, நீங்கள் கடின சித்தம் படைத்தவராக இருந்தால், கோபக்காரராக நீங்கள் இருந்தால் உங்களை விட்டு அவர்கள் ஓடோடி இருப்பார்கள், விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த வாலிபர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை அழகான முறையில் அவர்கள் கற்றுக் கொடுப்பார்கள். சில வாலிபர்கள் வர்றாங்க. அந்த வாலிபர்கள் சொன்ன மாலிக் இப்னு ஹுவைரிஸ் என்ற அந்த தோழர் சொல்லுகின்றார், நாங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே 20 நாட்கள் 20 இரவுகள் தங்கி இருந்தோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப மென்மையாக இருந்தார்கள். நாங்கள் எல்லாம் வீட்டுக்கு செல்லுகின்றோம் என்று விரும்பும் பொழுது அவர்கள் எங்களிடத்திலே சொல்லிக் கொடுத்த ஒன்றை, நாங்கள் அவர்களிடத்திலே கற்றுக்கொண்ட ஒன்றை பற்றி அவர்கள் விசாரித்து சொல்லி அனுப்புகிறார்கள்.
இர்ஜிஉ இலா அஹ்லீக்கும், உங்களுடைய குடும்பத்தார்களிடத்தில் நீங்க போங்க. ஃபஅகீமு ஃபீஹிம், அவர்களிடத்திலே நீங்கள் தங்குங்கள். வஅல்லிமூஹும், அவர்களுக்கு நீங்கள் கற்றதை கற்றுக் கொடுங்கள். வமுரூஹும், அவர்களுக்கு சொல்லிக் கொடுங்கள், ஏவுங்கள் என்று. வதக்கர அஷ்யா அஹ்ஃபதுஹா, நாங்கள் மனனமிட்ட அந்த காரியங்களை, அந்த விஷயங்களை சொல்லுகின்றார்கள். அவு லா அஹ்ஃபதுஹா, மனனமிடாத காரியங்கள் நிறைய விஷயங்கள் 20 நாள் கற்றுக் கொடுக்கிறாங்க, வாலிபர்களை வச்சு கற்றுக் கொடுக்கிறாங்க. கற்றுக் கொடுத்து அவர்கள் வழி அனுப்பும் பொழுது சொல்லுகின்றார்கள், நீங்கள் ஊருக்கு செல்லும் பொழுது இந்த தீனை அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். வசல்லு கமா ரஐதுமுனி உஸல்லி சொல்லிக் கொடுக்கிறார்கள். நான் தொழுவதை நீங்கள் எப்படி பார்த்தீர்களோ, 20 நாள் என் கூட தங்கியிருக்கீங்க, 20 நாள் நான் எப்படி தொழுதேன், வசல்லு நீங்கள் தொழுங்கள், கமா ரஐதுமுனி என்னை பார்த்ததை போன்று, உசல்லி நான் தொழுததை என்னை பார்த்ததை போன்று நீங்கள் தொழுங்கள். ஃபைதா ஹதரத்தி ஸலா, தொழுகை நேரம் வந்துவிட்டால், ஃபல் யுஅத்தின் லக்கும் அஹதுக்கும், உங்களில் ஒருவர் பாங்கு சொல்லட்டும், வல் யஉம்முக்கும் அக்பருக்கும், உங்களில் பெரியவர் இமாமத்தாக நின்று இமாமாக நின்று தொழுகை நடத்தட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாலிபரிடத்திலே சொல்லி அனுப்புகிறார். அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களிடத்திலும் அவர்கள் மிகவும் நளினமாக மிருதுவாக அவர்களுடைய அணுகுமுறை சிறந்த அணுகுமுறையாக இருந்தது. முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நாம் எல்லாம் கேள்விப்பட்டது, முஆத் என்ற பெயர் எல்லோருக்கும் தெரியும். அவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை பிடித்து சொல்லுவார்கள், வல்லாஹி இன்னி லஉஹிப்புக. எந்த தலைவராவது சாதாரண ஒரு ஆளை பார்த்து கையை பிடிப்பாங்களா? கை கொடுக்கறதுக்கே போட்டி போட்டு நிற்பாங்க. ஒரு ஆள் வந்துட்டா கையெழுத்து வாங்குறதுக்கு போட்டி போட்டு நிற்பாங்க. பெருந்தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உலகத் தலைவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபி இடத்திலே அவருடைய கையை பிடித்து என்ன சொல்லுகின்றார்கள்? வல்லாஹி இன்னி லஉஹிப்புக யா முஆத், ஓ முஆதே, அல்லாஹ் மேல சத்தியமாக உன்னை நான் பிரியப்படுகின்றேன். ஊசீக யா முஆத், ஓ முஆதே, உனக்கு நான் வசியச் செய்கின்றேன். லா ததஅன்ன ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின், ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் அன் தகூல, சொல்லுவதை நீ நிறுத்தி விடாதே. அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி. எப்படி சொல்லி கொடுக்கிறாங்க பாருங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் அல்லாஹ்வே எனக்கு நீ உதவி செய், உன்னை நினைப்பதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகான முறையிலே இபாதத் செய்வதற்கும் எனக்கு சொல்லி எனக்கு உதவி செய் என்று அல்லாஹ்விடத்திலே நீ பிரார்த்தனை செய்து கொள் என்று முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார். சிறியவர்களிடத்தில் அவர்கள் தூண்டுவார்கள். வகான யஹுத்து சிகார சஹாபா, சின்ன சஹாபிகளிடத்திலே சொல்லுவாங்களா, நஃபிலான வணக்கங்கள் எல்லாம் நீங்கள் தொழ வேண்டும் என்று சொல்லும் பொழுது அதை எப்படி ரொம்ப அழகா சொல்லுவாங்களா. அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களிடத்திலே அவர்கள் வாலிபராக இருக்கும் பொழுது சொல்லுவார்களாம், நிஅமர் ரஜுலு அப்துல்லா லவ் கான யுஸல்லி மினல் லைல். அப்துல்லா சிறந்த நல்ல மனிதராக இருப்பார். எப்ப நல்ல மனிதராக இருப்பார் என்றால் அவர் இரவு நேரத்திலே இரவு தொழுகையை தொழக்கூடியவராக இருந்தால் அவர் சிறந்த மனிதராக நல்ல மனிதராக இருப்பார் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நாம் கேள்விப்படுகின்றோம். அன்பானவர்கள், அதுபோல இரக்கத்தன்மை, தன்னுடைய உறவினர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய அந்த நிலை எல்லாம் பெருமானாரிடத்திலே இருந்தது. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்த நிலையிலே வரும் பொழுது அவர்கள் சொன்ன முதல் வார்த்தை என்ன அப்படின்றா, நீங்க பயப்படாதீங்க, இன்னக லதஸிலுர் ரஹிம, உறவுகளோடு நீங்கள் சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருந்தீர்கள், நீங்கள் உண்மையை பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள், இல்லாதவர்களுக்கு நீங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள், விருந்தாளியை நீங்கள் கண்ணியப்படுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள், நல்ல விஷயங்களை நீங்கள் உதவி செய்து கொண்டிருக்கின்றீர்கள், அதனால் அல்லாஹ் கல்லாலா யுஹ்ஸி, அல்லாஹ் உங்களை கேவலப்படுத்த மாட்டான் என்று அவர்கள் ஆறுதல் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தாயின் மீது ரொம்ப அன்பா இருந்தார். தாயினுடைய மன்னரை அவர்கள் சந்தித்தார்கள். அந்த மன்னரையை பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள். தன்னுடைய தாயை பார்த்து மன்னரையை பார்த்து அழுதார்கள். அவர்கள் உடன் உள்ளவர்கள் எல்லாம் சேர்ந்து அழுதார்கள். அப்பொழுது பெருமானார் சொல்லுகின்றார்கள், இஸ்ததன்து ரப்பி ஃபி அன் அஸ்தக்ஃபிர லஹா, நான் என்னுடைய ரப்பிடத்திலே கேட்டேன், என்னுடைய தாய்க்கு இஸ்திக்பார் செய்வதற்காக பாவ மன்னிப்பிற்காக நான் அனுமதி கேட்டேன். ஃபலம் யுதன் லி, எனக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. பெருமானாருடைய தாய்க்கு பாவ மன்னிப்பிற்காக அவர்கள் அனுமதி கேட்டிருக்கின்றார்கள், அவர்களுக்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை. எனவே வஸ்தஅதன்து ஃபி அன் அஸூர கப்ரஹா, அவர்களுடைய மன்னரையாவது நான் தரிசிக்கலாமா, போய் பார்த்துட்டு வரலாமா நான் கேட்டேன். ஃபஉதினலி, எனக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. என்றால் அவர்கள் தாயின் மீது அளவு கடந்த அன்போடு இருந்தார்கள். இன்னைக்கு உலகத்தில் எவ்வளோ விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். தாய், வயசான தாய்மார்களை ரோட்ல விடுறாங்க, வயசான தாய்மார்களை வீட்டை விட்டு விரட்டி விடுகின்றார்கள். என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஸ்வத்து ஹசனானா என்ன, அழகிய முன்மாதிரினா என்ன? வெறுமனே நம்ம காதால கேட்டுட்டு அப்படியே விட்டுட்டு போறதில்ல. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் செய்து காட்டினார்களோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும். பக்கத்து வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டில் உள்ளவங்களாம் நம்ம கவனிக்கணும். பக்கத்து வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்டார்களா, அவர்கள் எப்படி இருக்கின்றார்கள் என்பதை நம்ம கவனிக்க வேண்டும். சொல்லுகின்றார்கள், அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்தில் சொல்றாங்க, அபூதர், நீ வீட்டிலே நீ சமைத்தால் உன்னுடைய அந்த சமையலிலே உன்னுடைய அந்த இதிலே கொஞ்சம் தண்ணீரை அதிகப்படுத்தி உன் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு கொஞ்சம் கொடு என்று சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எந்த தலைவர் இது மாதிரி நினைச்சு பார்ப்பாங்க சொல்லுங்க? எந்த தலைவர் இப்படி சிந்தனை பண்ணுவார்கள்?
உலகத்தில் எல்லாவற்றையும் அவர்கள் சிந்தனை பண்ணி எல்லாவற்றையும் மக்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள் என்றால், அதனால தான் அல்லாஹ் சொல்றான், இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ. உலகத்தில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரசூலாக, தூதராக அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். மக்களிடத்திலே பேசும் பொழுது நாம் பதவியிலே இருந்தாலும் சரி, பதவியில் இல்லாவிட்டாலும் சரி, உயர்ந்த இடத்திலே இருந்தாலும் சரி, பணபலத்திலே நாம் இருந்தாலும் சரி, நாம் பேசும் பொழுது மிக கண்ணியமாக பேச வேண்டும். வார்த்தைகளை விடும் பொழுது கண்ணியமான வார்த்தைகளை நாம் விட வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அந்த கண்ணியத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், 10 ஆண்டுகள் பெருமானாரிடத்திலே நான் பணிவிடை செய்தேன் வீட்டில். அவர்கள் ஒரு நாள் கூட அவர்கள் முகம் சுளித்ததே இல்லை. ஃபமா கால லஹு உஃப், முகம் சுளித்ததே இல்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வலா கால லிஷையின் ஸனஅஹு லிம ஸனஅ, ஒரு செயலை செய்தால் ஏன் இதை செய்தாய் என்று அவர்கள் கடிந்து கொண்டதில்லை. வலா அலா சனத, செய்யாவிட்டால் இதை நீ செய்யவில்லையா என்று அவர்கள் கேட்டதில்லை. 10 வருஷம் வேலை பார்த்த வேலைக்காரர், அந்த வீட்டிலே இருந்தவர் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிரகடனப்படுத்துகின்றார்கள், உலக மக்களுக்கு சொல்லுகின்றார்கள், எங்களுடைய தலைவர் வீட்டிலே நாங்கள் 10 ஆண்டு காலம் நான் இருந்தேன், ஒரு நாள் கூட அவர்கள் முகம் சுளித்ததில்லை. அப்படி என்றால் பெருமானாருடைய அணுகுமுறை எப்படி இருந்தது என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டியாக இருக்கின்றார்கள். அதனால் தான் வழிகாட்டுதலிலே சிறந்த வழிகாட்டுதல் எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் மட்டும்தான். அந்த வழிகாட்டுதலை நாம் பின்பற்றினால் நாம் வீட்டில் மட்டுமல்ல, நாட்டிலும் நல்லவர்களாக இருப்போம், உலகத்திலும் நல்லவர்களாக இருப்போம், நண்பர்களுக்கு இடையிலும் நல்லவர்களாக இருப்போம். எல்லா வகையிலும் பெருமானாரை பின்பற்றும் பொழுதுதான் நமக்கு அந்த உயர்வு, அந்த கண்ணியம் கிடைக்கும். அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், வத்தபிஊஹு லஅல்லக்கும் தஹ்ததூன். என் பெருமானாரை நீங்கள் பின்பற்றுங்கள், நீங்கள் நேர்வழி பெறுவீர்கள் என்ற அந்த வார்த்தையோடு அந்த வசனத்தை முடிக்கின்றான். எனவே பெருமானாரை நாம் பின்பற்றுவோம். நம்முடைய வாழ்க்கையிலே எந்த விஷயமாக இருந்தாலும் பெருமானாரிடத்திலே அதற்கு முன்மாதிரி இருக்கின்றதா என்பதை ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லி இருக்கின்றார்களா, உடனே நாம் செய்து விட வேண்டும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்கக்கூடாது. அதனால தான் அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்ல திருக்குர்ஆன் வசனத்தை சொல்றான், வமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகூன லஹுமுல் கியரத்து மின் அம்ரிஹிம்.
எந்த மூமினான ஆணுக்கும் எந்த மூமினான பெண்ணுக்கும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு விஷயத்தை விதித்து விட்டால் இவர்களுக்கு எந்த இஷ்டமும் இல்லை என்று சொல்லி, இவர்கள் இஷ்டத்துக்கு எதுவும் சொல்லக்கூடாது. அல்லாஹ் சொல்லிவிட்டானா, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டார்களா, உடனே நாம் செயல்படுத்த வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிடுகின்றான். அந்த கட்டளையை சிரமேற்று நாம் நடக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அருள் புரிய வேண்டும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.